பிரசாத கோயில் வழங்கப்படும். அனைவரும் வீட்டுக்காம வரிசையாக வந்து செல்லுமாறு கேட்டுக்கொள்கிறோம். கூட்டம் அதிகமாக இருப்பதால்
அந்த கும்பத்தை சுத்தி வந்ததுக்கு அப்புறம் விநாயகர் கோயிலுக்கு போவாங்க. அந்தந்த விநாயகர் கலசம் அங்க போகணும். அந்தந்த கலசங்கள் எந்தெந்த சாமி கொடுத்துருக்காங்களோ கோயிலை சுத்தி வந்துட்டு மறுபடியும் நில்லுங்க. முன்னாடி நின்னதுக்கு அப்புறம் அங்க போனா போதும். நீங்க மட்டும் போயிட வேண்டாம்.
ஆனா இல்லைங்க, ஒரே இல்லைங்க.
அப்படியே சுமாரோட வச்சிருங்க. அப்புறம் கோயில் எடுத்துக்கலாம். கீழே வச்சிருங்க. ஃபர்ஸ்ட் விநாயகர் கோயில்ல தான் கும்பாபிஷேகம். அதுக்கு அடுத்தபடியாக எல்லா கோயிலுக்கும் சேர்த்து விநாயகர் கோயிலுக்கு போய் பார்க்கறவங்க விநாயகர் கோயிலுக்கு போய் பார்க்கலாம். இங்க நிக்கிறவங்க நிக்கலாம். விநாயகர் சந்தோஷமா பேசுங்க. இந்த கும்பாபிஷேகம் முடிகிற வரைக்கும் கொஞ்சம் மந்திரங்கள் நாங்க சொல்லணும், சொல்ல விடுங்க. அன்பார்ந்த மீனவர்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள், தயவு செய்து கோபுர விமானத்துல சட்டையோட நிக்க கூடாது. முதல் பாயிண்ட் கவனிச்சுக்கங்க. அதே மாதிரி தேவையற்றவர்கள் மேல யாருமே நிக்க வேணாம், எல்லாம் கீழே.
மைசூர் ஆபரேட்டர் எங்க இருந்தாலும் உடனடியாக விநாயகர் கோயிலுக்கு போகும்படி அன்புடன் அழைக்கின்றோம். ஒரு மைக்கை கொண்டுட்டு விநாயகர் கோயிலுக்கு போங்க. மைக் செட் ஆபரேட்டர்கள் ஒரு மைக் எடுத்துக்கொண்டு விநாயகர் கோயிலுக்கு போகும்படி உங்களை அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
அன்பார்ந்த முத்துமணி பெருமக்களே, நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய மகா கும்பாபிஷேக விழாவினுடைய நிகழ்வு.
ஓம் சாந்தி சாந்தி சாந்தி. அகபுருஷோக வை நாராயணோ காமயதே பிரஜா சுருஜயேதே நாராயணா பிரம்மா ஜாயதே மனசர்வேந்திரியாணி ச.
யுகாய கலியுகாய நமः, நியதியே நமः, கலாய நமः, பீஜாய நமः, நாளாய நமः, ஜலேபியோ நமः, கேசரேபியோ நமः, முரண்மங்கே நமः,
துவாபர அவ்யக்தாய பாலாய கந்தாய நம அமுகாய நம சண்டகேபியோ நம பூதேபியோ நம கர்மிகாஜாமி ஈசானே கலாகிரகத்தே சூரியமண்டலாய நமः.
சூரியமண்டலாதிபதியே பிரம்மணே நமः.
நல்ல புடவை போட்டு விசிறங்க, புடவை போடுங்க.
சுவாமி சமர்கண்ணாத
காம
சுவலிங்க மத்தியே சன்னதி பவா ஹிருதயாய நமः, சிரசே நமः, சிகாய நமः, கவசாய நமः, நேத்ரோபிய நமः, வஸ்திரா
ஆலய உச்சட்ட பிரவேசிக பிரவேசிக ஆலய உச்சட்ட ஏகத்ரகாய நமः. ஆலய உச்சட்ட நமः. ஓம் சுதர்சனாய வித்மகே சகஸ்ரஜ்வாலாய தீமகி.
தன்னோ சக்கர பிரசோதகாத். விஷ்ணுவாகனாக நவசுபியம் பக்தி ராஜேவி நமோ நமः.
யமுனாய குண்டேந்திர தவளாய யமுனாய குண்டேந்திர தவளாய.
விஷ்ணுவாகனாக நவசுபியம் பக்தி ராஜவே நமோ நமः.
ஓம் சுதர்சனாய வித்மகே சகஸ்ரஜ்வாலாய தீமகி சுதர்சனாய வித்மகே சகஸ்ரஜ்வாலாய தீமகி.
தன்னோ சக்கர தன்னோ சக்கர பிரசோதயாத்.
ஓம் சுதர்சனாய வித்மகே சகஸ்ரஜ்வாலாய தீமகி.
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 தன்னோ சக்கர பிரசோதயாத்.
ஓம் போட்டு வச்சிடாதீங்க, குலவை போட்டு வச்சிடாதீங்க. குலவை போட்டு அம்பாளுக்கு பிரியமானது குலவை மட்டும்தான். குலவை சத்தம். நேத்திரத்ரயாய நமः, திராவிட நேத்திரத்ரயாய நமः. அப்படி எல்லாருமே சேவிச்சுக்கணும். தீபாராதனை எல்லாருமே சேவிச்சுக்கங்க. கோபுர தரிசனம் கோடி புண்ணியம் அப்படின்னு சொல்லுவாங்க. கோபுர தரிசனத்தோடு இப்பொழுது மூலஸ்தானம் அந்தந்த தெய்வங்களுக்கும் இப்பொழுது ஆராதனைகள் நடைபெறும். மேல தீர்த்தத்தை கலந்ததுக்கு அப்புறம் மோட்டர் போட்டு விடலாம். தயவுசெய்து ஒரு 5 நிமிடம் பொறுமையா இருந்து எல்லாருக்குமே தீர்த்தங்கள் உண்டு. எல்லாருக்கும் கும்ப தீர்த்தமாகப்பட்டது. ஒரு கும்பாபிஷேகம் அப்படின்னா கும்பம் என்பது நிறைதல், அபிஷேகம் என்பது சுவாமிக்கு செய்யப்படக்கூடியது, நிறைவாக செய்யப்படக்கூடிய அந்த கும்பத்தில் உள்ள புனித நீரை அந்த தீர்த்தங்கள் தெளிக்கப்படும் பொழுது நீங்க தயவு செய்து ஒத்துழைப்பு கொடுக்கணும். அனைவருக்கும் தெளிக்கப்படும்.
தற்பொழுது விமான கோபுரத்திற்கு மகா கும்பாபிஷேகம் நடைபெற்று அதனைத் தொடர்ந்து அனைத்து பக்தருக்கும் தீர்த்தமானது தெளிக்கப்படுகிறது.
மூலஸ்தானம்
யாரும் அவசரப்பட வேண்டாம். நீங்க நிக்கிற இடத்துல உங்களுக்கு தீர்த்தம் வந்துடும். யாரும் அவசரப்பட வேண்டாம். மோட்டர் மூலியமா தெளிப்பு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. யாரும் அவசரப்பட வேண்டாம். நீங்க எங்க இருக்கீங்க அங்கேயே உங்களுக்கு தீர்த்தமாக அனைத்து பக்தரும் தெளிக்கப்படும்.
டியூப் வழியா தீர்த்தம் தெளிக்கும் போது,
அது வந்து பொறுமையாக இருந்து போதும். யாரும் நெருக்க வேண்டாம்.
டியூப் வழியாக தீர்த்தம் தெளிக்கும் போது போதும்.
யாரும் நெருக்க வேண்டாம்.
கவனம்.
அமைதியாக எல்லாருக்கும் தீர்த்தம் தெளிக்கப்படும். தீர்த்தம் தெளித்த பின்பாக நமது யாகசாலைக்கு முன்பாக சாலை காளியம்மனுடைய திருவுருவம் பொறிக்கப்பட்ட ஐம்பொன் எந்திரம் யாகசாலைக்கு முன்பாக தீர்த்தம் தெளித்த பின்பாக அனைத்து பக்தர்களுக்கும் பிரசாத பகிர்ந்து வழங்கப்படுகிறது. ஐம்பொன் எந்திரம் நமது வீட்டில் பூஜை அறை, பணப்பெட்டகம், தொழிற்சாதனம் ஆகியவை.